இன்றைக்கி நைட்டு என்ன டின்னர்னு பார்த்துடலாம். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெலாம் லீவுன்றதுனால அப்படியே ஜாலியாக போயிட்டு இருக்கும்போது நைட் என்ன டின்னர் ரெடி பண்ணலான்ட்டு அப்படியே பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் தான் ஒரு சின்ன ஐடியா வந்தது. சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன ஆசை. அதனால் சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. சிக்கன் வாங்கிட்டு வந்ததும் எப்பயுமே மஞ்சள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணி வைங்க, அது ரொம்ப நல்லது. இது வந்து சிக்கனுக்கு வந்து இப்போ பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை வந்து இன்றைக்கி நான் குக்கரில் செய்கிறதுனால குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து பெரிய வெங்காயத்தை போட்டுட்டேன். இது நல்லா வதங்கி வந்தது பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து கருவேப்பிலையும் தக்காளியும் இது கூடவே போட்டு நல்லா வதக்கிட்டேன். தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இப்போ வந்து அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய் கூட பெருஞ்சீரகமும் பட்டை கிராம்பு ஏலக்காயில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு பீஸ் போட்டு அதையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் வதங்கினதும் வீட்டு குழம்பு தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதில் வந்து கரம் மசாலாவும் ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை இது கூடவே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் போட்டுடலாம், உப்பும் போட்டுடலாம். ஏன்னா இட்லிக்கு வந்து கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் தான் வைக்கணும். நல்லா வெந்து வந்துடும். சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து நான் வந்து இட்லி எடுத்து வச்சு இந்த சிக்கனை ஊற்றி சாப்பிட கொடுத்துட்டேன். சூப்பராக இருந்தது இன்றைக்கி. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நைட் நேரத்தில் செய்து பாருங்கள்.